பாரிஸில் வீடொன்றுக்குள் நடந்த பயங்கரம், கட்டி வைத்து தாக்கப்பட்ட குடும்பம். பாரிஸின் 13வது வட்டாரத்தில் உள்ள வீட்டில் குடும்பம் ஒன்று கட்டி வைத்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தை அடுத்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து வீட்டிற்கு வரும் நபர்கள் யார் என பார்த்து வீட்டிற்குள் அனுமதிக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை காலை 7:30 மணியளவில் 3 போலி தபால் விநியோக ஊழியர்களான ஆண்கள் வீட்டிற்குள் நுழைந்து ஒரு குடும்பத்தை தாக்கியுள்ளனர். நிறுவன உடையை அணிந்திருந்த திருடர்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் புகுந்தனர். அங்கு பெண்ணின் மாமனாரை கொன்று விடுவதாகவும் பணத்தை தருமாறும் கூறி தாக்கியுள்ளனர். மேலும் வீட்டின் தம்பதிக்கு 2 மகள்களும் இருந்தனர். கொள்ளையர்கள் அவர்கள் மீது போர்வை போற்றி வெளியே வர முடியாத வகையில் தடுத்துள்ளனர். பின்னர் வீட்டை சோதனை செய்து ஒரு ஐபோன் மற்றும் 7000 யூரோக்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக அவசர சேவைக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு ரோந்து மற்றும் தீயணைப்பு படையினர் வருகை தந்துள்ளனர். இளம் பெண்களில் ஒருவர் குரலை அடையாளம் காண கொள்ளைக்காரர்களில் ஒருவரை கடித்துள்ளார். எனினும் அவரை கண்டுபிடிக்க முடியாமல் போயுள்ளது. இரத்த கசிவு மற்றும் கீறல்களால் பாதிக்கப்பட்ட மாமனார் அதிர்ச்சியடைந்த நிலையில் 2 இளம் பெண்களுடன் சேர்ந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பாரிஸ் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் போலி விநியோகஸ்தர்கள் நடத்தப்படும் தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் மக்களை அவதானமாக இருக்குமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.